அருளை தரக்கூடிய அருள்மிகு சோழீஸ்வர சுவாமியின் தரிசனம் செய்யவும் பக்த கோடிகளாகிய உங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் அருள்மிகு சோழீஸ்வர சுவாமி கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. கோபுரங்களுக்கு
சார், இந்த கோவில்ல வெளியில போறவங்கன்னா லெஃப்ட் சைடுல இடம் இருக்கு. அண்ணன் சார், கோவில்ல இருந்து வெளியில போறவங்களுக்கு லெஃப்ட் சைடுல இடம் இருக்கு, லெஃப்ட் சைடு போங்க.
கோபுர கலசங்களுக்கு தீர்த்தமிடுகிறார்கள் சிவாச்சாரியர்கள். கோபுர கலசங்களுக்கு தீர்த்தமிடுகிறார்.
சாமி விட்டு வெளியில போறவங்க லெஃப்ட் சைடுல இடம் இருக்கு, அந்த தீர்த்த தொட்டியை ஒட்டி லெஃப்ட்ல இடம் இருக்கு, அதுல போங்க. லெஃப்ட் சைடுல தீர்த்த தொட்டியை ஒட்டி இடம் இருக்கு, அதுல வெளியில போங்க. வெளியில போறவங்களுக்கு தீர்த்த தொட்டியை ஒட்டி லெஃப்ட் சைடுல இடம் இருக்கு, அதுல போங்க. வெளியே இருக்கிறவங்களுக்கு லெஃப்ட் சைடுல இருக்கு.
வரிசையாக அன்னதானம் சாப்பிடவும் அருள்மழை பொழியும் ஸ்ரீ சோழீஸ்வரர் சுவாமியை தரிசிக்கவும் பக்த கோடிகளாகிய உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். ஈரோடு மாவட்டம் வெள்ளக்கோவில் காவல்துறை சாப்பிடும் இடத்திலும் சுவாமி தரிசனம் செய்யும் இடத்திலும் ஈரோடு மாவட்டம் வெள்ளக்கோவில் காவல்துறை உங்கள் பொருட்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது என பக்தர்களாகிய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றது.
கும்பாபிஷேக விழாவில் அன்னதான நிகழ்வு, அன்னதான மண்டபத்தில் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்னதானம் சாப்பிடுகிறார்கள் பக்தர்கள்.
சொல்லுங்கள் எல்லோரும் ஓம் நம சிவாய.
கோயில்ல உள்ள வர்றாங்க, வெளியில போறாங்க, கூட்டம் அதிகமா இருக்கு. பெண்கள் பின்னாடி வர்றாங்க, யார் வர்றாங்க உங்க நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க.
முத்தூர் சோழீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக அன்னதானத்துக்கு மக்கள் அன்னதானம் அருந்துகிறார்கள், உணவு அருந்துகிறார்கள்.
இப்போது ஆலயத்தின் உள்ளே கருவறையில் சோழீஸ்வர சுவாமியின் மகா கும்பாபிஷேக தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இது வந்து தேநீர் தானம். ஒரு ஸ்டால் போட்டு
அன்னதானம் சாப்பிடும் இடத்திலே
டீ ஊற்றி வச்சுருக்காங்க.
அமைதியாக பொறுமையாக அன்னதானம் சாப்பிட அருள்மிகு சோழீஸ்வரரை தரிசிக்க அன்புடன் வேண்டுகின்றார்.
வேணுங்கிறத தேநீர் அருந்தி கொள்ளலாம். அன்னதானம் சாப்பிட்டு விட்டு தேநீர் அருந்தி கொள்ளலாம்.
63 நூற்றாண்டில் சுந்தரமூர்த்தி நாயனார்
புகழ்பெற்ற சோழீஸ்வரர் திருக்கோயில் முத்தூர்.
புராணம் பாடிய பொழுது 2 திருமணங்களை நடத்தினார். திருவாரூர் ஒன்று, சென்னை திருவொற்றியூரில் ஒன்று என.
கண்கள் தெரியாத பொழுது கண்களை கொடுத்தார். மற்றும் பல்வேறு திருவிளையாடல் மகாத்மியத்திலே
அன்னதானத்துக்காக மக்கள் வரிசையில் நிற்கிறார்கள்.
திருநாமத்தையே எப்போதும் சொல்வோம். சிவனருடைய
பக்தர்களுக்கு தேநீர் வழங்குகிறார்கள் இலவசமாக. தேநீர். கும்பாபிஷேக விழா இனிதே நடைபெற்று முடிந்துவிட்டது. பக்தர்கள் எல்லாம் கும்பாபிஷேகம் முடித்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அன்னதானத்துக்காக வருகிறார்கள். அன்னதான கூடத்தை நோக்கி வருகிறார்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.